Hi viewers, welcome to Kiki cooking. வாங்க, இன்றைக்கி நம்ம வீடியோவில் ரொம்பவுமே வந்து இன்ட்ரெஸ்டிங்கான உங்களுக்கு பயனுள்ள சமையல் டிப்ஸ் பற்றி பார்ப்போம். ஃபர்ஸ்ட் டிப், நம்ம இட்லி வந்து செய்யும்பொழுது மாவு வந்து போதலைன்னு சொன்னால் இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அது என்னென்னா, ஒரு கப் இட்லி மாவு கூட அரைக்க ஊற வைத்து நல்லா வந்து ஓட்ஸ் கலந்து நம்ம வந்து இட்லி வார்த்தோம்னு சொன்னால் அதில் அதிக ஃபைபர் கண்டென்ட்ஸும் அதிகமாக இருக்குது. நல்ல ஒரு ஹெல்த்தியான இட்லியும் உங்களுக்கு ரெடி ஆகிடும். இது டேஸ்ட்டாகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரொம்ப ஹெல்த்தியான ஒரு டிஃபன் உங்களுக்கு ரெடி ஆகிடும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப், சேப்பங்கிழங்குல வந்து நல்லா வந்து கழுவி வட்ட துண்டுகளாக வெட்டி இட்லி தட்டில் நம்ம வந்து வேக வச்சு எடுத்து உரிச்சோன்னா வழுவழுப்பு தன்மை வந்து அதிகம் இல்லாமல் உரிப்பதற்கு ரொம்ப ஈஸியாக வந்து உங்களுக்கு கிடச்சிரும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே போல் சேப்பங்கிழங்கு நம்ம வந்து அதிக அளவு அதில் வந்து காரல் இருந்துச்சுன்னு சொன்னால் உங்களுக்கு ரொம்ப கை அரிக்கிற வா வாய்ப்பு இருக்கு இல்லையா? அதனால் நம்ம என்ன செய்யலாம்னா தேங்காய் எண்ணெயை நம்ம வந்து கையில் தடவிட்டு அதுக்கப்புறமா வந்து தோல் உரித்தோம்னா ஈஸியாகவே வந்து உங்களால் உரித்து எடுத்துட முடியும். நெக்ஸ்ட் டிப், ஒரு டீஸ்பூன் மைதா மாவு, இரண்டு டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், கொஞ்சம் உப்பு சேர்த்து நம்ம வந்து பஜ்ஜி மாவுக்கு பதிலாக நம்ம இதை வந்து கலந்து நல்லா எடுத்துக்கணும். இதில் சாண்ட்விச் டோஸ்ட்டு செய்யும்போது ரொம்ப டேஸ்ட்டாக வந்து எண்ணெயில் பொரித்து எடுத்திங்கன்னா நீல நீல வாக்கில் ஃபிங்கர் சிப்ஸ் போல் டேஸ்ட்டாக உங்களுக்கு வந்து ரெடியாகி கிடச்சிடும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப், அப்பளம், வற்றல் வகைகள், மிளகாய் இது போல் வந்து உணவுப் பொருட்களை வந்து வெயிலில் காய வைக்கிறப்போ ஒரு தட்டில் வந்து இதை நல்லா பரப்பி ஒரு பலகையின் மேலே வந்து வச்சு பாத்திரங்களை தேய்ச்சி நல்லா வடிகட்ட வைக்க இரும்பு கூடையை நல்லா வந்து கவிழ்த்து நீங்கள் எடுத்து வச்சுக்கணும். தலைகீழாக எடுத்து வச்சுட்டு நீங்கள் காக்கை இதெல்லாம் வருது இல்லைங்களா, காக்கா புறா இதில் தொல்லை இருக்கு இல்லையா, அந்த தொல்லையிலேருந்து நீங்கள் விடுபடுறதுக்கு ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே போல் தூசு தழைகள் இதெல்லாமே வந்து நம்ம காய வச்ச பொருளை விழாமலும் உங்களால் வந்து காய வச்சு எடுத்துட முடியும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு, ஈரம் இல்லாத நம்ம கொத்தமல்லி, கருவேப்பிலை, துளசி இலை இதெல்லாத்தையும் வந்து ஜிப்லாக் கவரில் போட்டு நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் வச்சோன்னா ரொம்ப நாளைக்கு வந்து அது ஃப்ரெஷ்ஷாக உங்களுக்கு ட்ரை பண்ணி நல்லா வந்து எப்போ தேவைப்படுதோ அப்போ சமையலில் எடுத்து யூஸ் பண்ணிக்க முடியும். ரொம்ப அதிகமாக நம்ம வாங்கிட்டு வந்து வச்சுட்டோம்னா எப்போ தேவையோ யூஸ் பண்ணிப்போம் இல்லையா, அதுக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாக மெயின்டைன் பண்ணுறதுக்கு இந்த டிப்ஸ் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் டிப், நம்ம வந்து வெண்பொங்கல் செய்யும் பொழுது அதில் வந்து நம்ம மிளகு, ஜீரகம் இது ரெண்டுத்தையும் நல்லா வந்து தட்டி எடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து எண்ணெயில் காய வச்சு போட்டோம்னா ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மிளகுமே வந்து சின்ன பசங்கள்லாம் வந்து ஓரமாக எடுத்து வச்சுருவாங்க இல்லையா, அந்த தொல்லை இல்லாமல் இருக்கும். அதே போல் நம்ம பொங்கல் செய்யும் பொழுது கடைசியாக வந்து நம்ம ஒரு ஸ்பூன் அளவு நெய் ஆட் பண்ணோன்னா ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பொங்கல் ரொம்பவுமே வந்து கூடுதல் சுவையோடு உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள்.
நெக்ஸ்ட்டு பசலைக்கீரை இருக்குல்லையா, அது அதிக அளவு கொழுப்புத்தன்மையாக ரொம்ப வந்து கொழ கொழன்னு இருக்கும் இல்லையா, அதை நீக்கிறதுக்கு ஒரு நல்ல ஒரு டிப்ஸ் வந்து நான் சொல்ல போகிறேன், கவனமாக கேட்டுக்கோங்க. பசலைக்கீரையை நம்ம வந்து சுத்தம் செஞ்சு எடுத்துகிட்டு சுமார் பத்து நிமிஷம் வெயிலில் நல்லா உலர்த்தி அதுக்கப்புறமா சமைச்சோன்னு சொன்னால் நல்லா வந்து அதில் இருக்கிற கொழு கொழுப்பு தன்மை வந்து நீங்கி ரொம்ப நல்லா இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
அப்பா என்ன பாட்டு பார்க்கல.
நெக்ஸ்ட் டிப், ஊறுகாய் வகைகள்லாம் வந்து நம்ம மரக்கரண்டியால் நம்ம வந்து எடுத்து உபயோகிச்சோன்னா ரொம்ப நாளைக்கு வந்து கெடாமல் இருக்கிறதுக்கும் உப்பு மரக்கரண்டி மரக்கரண்டி யூஸ் பண்ணும்பொழுது, அப்படி இல்லைன்னா பீங்கான் கரண்டி நம்ம யூஸ் பண்ணும்பொழுது துரு பிடிக்காமல் ரொம்ப நாளைக்கு வந்து உங்களால் மெயின்டைன் பண்ணிக்க முடியும். உப்பெல்லாம் நம்ம வந்து மரக்கரண்டி யூஸ் பண்ணும்பொழுது உங்களுக்கு ரொம்பவுமே வந்து ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும், நீர்த்து போகாமல் உங்களுக்கு எப்போ தேவையோ தண்ணி விடாமல் நம்ம வந்து மெயின்டைன் பண்ண முடியும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப், சிகப்பு மிளகாயை தாளிக்கு வந்து மிளகாயை ரெண்டாக வெட்டி நம்ம வந்து டப்பாவில் எடுத்து வச்சுக்கணுங்க. இப்படி எடுத்து வச்சுக்கும்பொழுது தாளிக்கும்பொழுது நம்ம எப்போல்லாம் தேவைப்படுமோ அப்போ எடுத்து நம்ம யூஸ் யூஸ் பண்ணிக்கிறதுக்கு ரொம்பவுமே உங்களுக்கு உதவியாக இருக்கும். ஏன்னா நம்ம சமைக்கும்பொழுது வந்து அந்த மிளகாயை கிள்ளிட்டு உக்காந்துட்டு இருந்தோம்னா கடுகெல்லாம் ஃபுல்லாகவே வந்து கருகி போயிடும் இல்லையா, அதெல்லாம் இல்லாமல் இருக்கிறதுக்கு இது போல் டிப்ஸ் உங்களுக்கு செய்யலாம். அது போல் அவசர வேலையில் நீங்கள் கிளம்புறீங்க, சமையல் செய்கிறீங்கனாலும் இது ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப், கேசரி அல்வா இதெல்லாம் செய்யும்பொழுது பரிமாறும்போது குழிக்கரண்டியோட உள்பக்கத்தில் எண்ணெய் அப்படி இல்லைன்னா நெய் தடவிட்டு நம்ம வந்து எடுத்து பரிமாற அழகான குழியாகவும் வரும். அதில் ஒட்டாமல் கரண்டியில் ரொம்ப நல்லா வந்து ஒரு ஸ்ட்ரக்சரோடு உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. எண்ணெயும் நல்ல ஒரு டேஸ்ட் அதிகமாக வந்து உங்களுக்கு கொடுக்க வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். என்ன வியூவர்ஸ், நம்ம வீடியோவில் சொல்லியிருக்கேன் எல்லா தகவலும் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதில் சொல்லியிருக்கிறதுல எந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தது நம்மளுடைய கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மேலும் இது போல் பயனுள்ள தகவல் பெற Kiki cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யூஸ்ஃபுல் நினச்சிங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். மேலும் ஒரு நல்லதொரு வீடியோவில் சந்திப்போம்.
நான் பேசிட்டேன்.